நீங்க நினைக்கலாம், நானும் உபதேசம் வாங்கிட்டேன், எனக்கெல்லாம் ஒரு பக்குவம் அந்த மாதிரியே தெரியலீங்களே. காது கொடுத்து கேட்கற அளவுக்கு பக்குவம் வந்திருக்கு, அவ்வளவுதான். நேத்து அது கூட இல்லை, போங்க உங்களுக்கு வேற வேலை இல்லை, இதெல்லாம் நானா கேட்க மாட்டேன் அப்படின்னு போனால இன்னைக்கு என்னமோ சொல்றாராம். சரி காதுல தானே கேட்கணும், கேட்டுட்டா போதும். சொல்லுங்க, இப்ப என்ன பக்குவம் வந்திருக்குது? காதுல வாங்குற பக்குவம் வந்திருக்கு. அப்படித்தான் உயிர் முற்பிறப்புகளில் செய்த சரியை கிரியை யோகம் ஆகிய தவத்தின் மிகுதியினால், தவத்தினால் இல்ல, தவத்தின் மிகுதியினால். மோட்டர் போட்டோம், தண்ணி வரைஞ்சு ஃபுல் ஆயிடுச்சு, வலிஞ்சு கொட்டுது, அப்பதான் வருவாரு. அது மாதிரி நம்ம தவம் செய்யணும். இப்பதான் செஞ்சுட்டு இருக்கிறோம், செஞ்சிட்டு இருக்கிறனா வரமாட்டாரு. அது அப்படியே செஞ்சு செஞ்சு ஃபுல்லாகி கொட்டணும், வெளியில வந்துருவார். யா மிகுதியினால், தவத்தினால் அல்ல, தவத்தின் மிகுதியினால். அந்த சொல்ல எவ்வளவு ஆழம் இருக்கு பாரு. தவத்தின் மிகுதியினால் எப்படி வருவாரு? குருவுமாய். அப்படியே உரை பாருங்க. பக்குவம் வந்த போது, இப்ப குரு வந்துட்டார் இல்லையா, எனவே பக்குவம் வந்த போது நீங்க நினைக்கலாம், நானும் உபதேசம் வாங்கிட்டேன், எனக்கெல்லாம் ஒரு பக்குவம் அந்த மாதிரியே தெரியலீங்களே. காது கொடுத்து கேட்கற அளவுக்கு பக்குவம் வந்திருக்கு, அவ்வளவுதான். நேத்து அது கூட இல்லை, போங்க உங்களுக்கு வேற வேலை இல்லை, இதெல்லாம் நானா கேட்க மாட்டேன் அப்படின்னு போனால இன்னைக்கு என்னமோ சொல்றாராம். சரி காதுல தானே கேட்கணும், கேட்டுட்டா போதும். சொல்லுங்க, இப்ப என்ன பக்குவம் வந்திருக்குது? காதுல வாங்குற பக்குவம் வந்திருக்கு. அப்படித்தான் உயிர் முற்பிறப்புகளில் செய்த சரியை கிரியை யோகம் ஆகிய தவத்தின் மிகுதியினால், தவத்தினால் இல்ல, தவத்தின் மிகுதியினால். மோட்டர் போட்டோம், தண்ணி வரைஞ்சு ஃபுல் ஆயிடுச்சு, வலிஞ்சு கொட்டுது, அப்பதான் வருவாரு. அது மாதிரி நம்ம தவம் செய்யணும். இப்பதான் செஞ்சிட்டு இருக்கிறோம், செஞ்சிட்டு இருக்கிறனா வரமாட்டாரு. அது அப்படியே செஞ்சு செஞ்சு ஃபுல்லாகி கொட்டணும், வெளியே.